அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று சொல்லுவார்களே மும்மூர்த்திகள், அவர்கள் இந்த ராமதாஸ் முன்னாலே வந்து, ராமதாஸ் உனக்கு என்னப்பா வேணும் என்று என்னை கேட்டால், எனக்கு ரெண்டே ரெண்டு வரம், அப்புறம் ஒரு கொசுறு வரம் வேணும்னு கேட்பேன். என்ன ரெண்டு வரம்? ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடு, ஒரு சொட்டு நீர் கடலுக்கு போகக்கூடாது. என்னுடைய நண்பர் விஸ்வநாதன் அவர்கள் சொன்னார்கள், கோதாவரி கிருஷ்ணா பற்றி எல்லாம் சொன்னார். அவ்வளோ தண்ணி, டிஎம்சி தண்ணி எக்கச்சக்கமாக எல்லாம் ஓடுது, கடலில் போய் சேருது. அது அப்படி கொஞ்சம் திருப்பினா தமிழ்நாடு ஐயோ. ஆக, ஒரு வாரம் ஒரு சொட்டு தண்ணீர், ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடு, ஒரு சொட்டு தண்ணீர் கடலுக்கு போகக்கூடாது. இன்னொரு கொசுறு, எங்கும் கஞ்சா விற்கக்கூடாது. இப்பொழுது நீக்கமர நிறைந்திருக்கிறது தமிழ்நாட்டில் கஞ்சா விற்பனை. அன்புமணி சொன்ன மாதிரி 6 மாசம் எங்ககிட்ட நீங்க அமைச்சர் இருக்கிறாங்க, அவன் செக்ரட்டேரியட்டுக்கு நாங்கள் வரல, ஒன்றும் சொல்ல, நாங்கள் சொல்றது நீங்க கேளு, வேற எதுவும் நாங்கள் சொல்றது இந்த ஷேடோ கேபினட் மாதிரி நாங்கள் சொல்றதை நீ கேளு, எல்லாத்தையும் ஒழிச்சிடலாம், எல்லாத்தையும் செய்திடலாம். கட்டாய கல்வி, தரமான கல்வி, கட்டணமில்லாத கல்வி, சுகமான கல்வி, சுமையில்லாத கல்வி, விளையாட்டுடன் கூடிய கல்வி, இதுதான் நம்ம கொள்கை கல்வியில். கோத்தாரி கமிஷன் 1964 நினைக்கிறேன், 64 தானே, 64 62. அவர் சொன்னது என்று வரை நடைமுறையில் இல்லை. ஆக இப்பொழுது ஒரே நாளில் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் கொண்டு வர்றாங்க. இன்னொரு சட்டமும் கொண்டு வரணும். அதாவது ஓட்டுக்கு காசு இல்லாத தேர்தல்.